Mr.Cringe இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கிறதுல சந்தோஷமா இருக்கு. யாழ்ப்பாணத்துல கட்டு மழை அடிச்சு பொழியுது சரியா. இப்ப தற்சமயம் இந்த புயல் எல்லாம் கடந்து சென்றிருக்கு. அதாவது திசை மாறி இருக்கு. அந்த எஃபெக்டா பெரிய புயல் வீசையில திசை மாறி போயிருக்கு. திருப்ப வரலாம்னு எதிர்பார்க்கப்படுது. இப்ப யாழ்ப்பாணம் என்ன நிலைமையில இருக்கு என்று சொல்லி இந்த வீடியோல நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாம் நாங்க வீடியோல போய் எடுத்துட்டு வீட்டை போய் அந்த வெள்ளத்துக்கெல்லாம் விழுந்து அடிச்சுட்டோம். அப்ப வீட்டை போய் குளிச்சு குளிச்சு உடுப்பு மாத்திட்டு வந்துதான் இந்த இன்ட்ரடக்ஷன் வீடியோ காய்ச்சிட்டு இருக்கிறேன். இந்த மலையை வேற லெவலில் இருக்கு. என்ஜாய் பண்ணி ஃபன் பண்ணி என்டர்டெயின்மெண்டா நீ வரும்போது என்று என்ஜாய் பண்ற ஆக்களும் இருக்கிறாங்க தான். அதே மாதிரி இந்த மழை ஏண்டா வந்தது, இந்த வாழ்வாதாரம் போட்டது, குடும்பத்துல உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கு என்று சொல்ற அளவுக்கு இருக்கிறார்களும் இருக்கிறாங்க தான். இந்த முறை வரலாறு காணாத மழை வீச்சா யாழ்ப்பாணத்துல இருக்கு. மற்றும் திருகோணமலை, அம்பாறை, அங்கால இப்ப மட்டக்களப்பு ஆகிய பிரதேசங்கள்ல வந்து பெரிய சேதத்தை ஏற்படுத்தி இருக்கு. தற்சமயம் ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன். இயற்கையின் அனர்த்தத்தை இயற்கை சீற்றம் கொண்டால் யாராலும் அதை தடுக்க இயலாத அந்த மாதிரி தான் போய்கொண்டிருக்கு. இந்த முறை தான் யாழ்ப்பாணத்துல எந்த அளவுக்கு வெள்ளம் வரும் சொல்லி எத்தனையோ பேருக்கு தெரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட எனக்கு இருபத்தி நாலு வயசு, இது வரைக்கும் நான் அப்படி ஒரு வெள்ளம் வந்து ஒரு ரமும் காணையில. அதே மாதிரி தான் எத்தனையோ பேரும் சொல்லியிருந்தாங்க. வீடியோக்குள்ள போவோம். வீடியோக்குள்ள போக முன்ன மறக்காம நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உள்ளுக்க போங்க. இது வந்து அம்மா வானத்தை பாரு, ஆண்டவன்
அங்க வானம் பெரு வானம் பெரு அம்மா வானத்தை பாரு. வெறும் இதுலயே வாங்கி போக போறான்.
போவாது ஒரு வீடு இந்த ராமா இந்த தூரம் வந்தா இந்த வாகனம் சரி வேற அதுண்டா.
எடு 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 எர்றா எர்றா.
அம்மா
ஐயோ கடவுளே, யாழ்ப்பாணம் தான் ஐயா கூட்டம் சைக்கிள் எடுக்கணும்.
முருகா, யாழ்ப்பாணத்துக்கு கப்பல்லாம் போகணும் போல. காத்தி எப்படி கிடக்குது யாழ்ப்பாணம்?
சூப்பரா இருக்கு.
எனக்கு யாழ்ப்பாணத்துக்கு மோட்டர் சைக்கிள் வாங்காம அம்மா கார் அம்மாட்டும் சரி கார் ஏத்தி கொண்டு போறாங்க.
போலாம் காரையில அம்மாட்டது மலையண்டா மழை ஓம்மா மழை.
இது எதிர்பார்க்கல. இனி யாழ்ப்பாணத்துக்காரும் வாகனம் வாங்குறேன்டா போட் ஒன்று வாங்குவோம், அப்படி இல்லாட்டி நல்ல நல்ல வல்லம் வாங்குவோம், மிதந்து போவோம்.
ஒரு போட்டு ஒன்று வாங்கிக்குவோம், நடந்து போங்க.
ஆனா இந்த கார் வராதா இல்லையோ மேலே ஏத்தி கொண்டு வாரீங்க. அம்மா காரம் எல்லாம் நனைஞ்சு கொஞ்சம் போகுது போல.
மேலே சோடி
ஆ அண்ணே காருக்கே இருக்கிறேன்னே. ஆமாட்டா சரி புரியா புரி புரியடா இதை புரியா புரி புரிய பக்குவமா புரிய நான் தெரிகிற மாதிரியா.
எர்றான்னு உயர்றால வீட்டு ஏற சாப்பிடாம இல்லை.
ஆமா
கைய விட
இதுக்குள்ள மாறி இப்படி திருப்பினா பள்ளத்துக்கு விழுந்துரும்.
நிப்பாட்.
இந்த ராமா இந்த சிக்னல் போ,
போடா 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 போட்டுட்டா
சிக்னலுக்கு மதிப்பளிங்கோ. அப்ப நல்லூர் வீதி அம்மா
சிக்னலே நான் ஓடுறேன்.
அம்மாட்டா சரி.
இந்த கேன்ல அப்படியா
தான் கேண்டில் புரியடா கவர புரியடா என்ன அம்மா மக்கள் தான். நல்லூர் வீதி அம்மாட்டா சரியா. போலாம் போயிடலாம் பொர்றா போயிடலாடா பொர்றா அதான் போயிலாடா பொர்றா.
போயலா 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 நாங்க அப்படியே நிப்பாட்ட சப்பாத்தி நினைய போறா. ஐயோ
என்ன பிரச்சனை உனக்கு இப்ப? யூடியூபே பிஸி விளங்கியல குட்டிச்சாண்டா வங்கி அடிக்க போய் விடுவேன் நாயே சும்மா இரு.
தம்பி யூடியூப்
ஓமண்ண நல்ல என்ன உலரனோ பொதிகள் கொடுக்குறீங்களோ?
எப்படி கணக்கா வீடியோ
ஓ அண்ணா என்ன ஆட்டம் அண்ணா மழை என்ன சொல்லுது?
மழை அந்த புல் ஐயா ஒரு வீட்டுக்கு டெலிவரி கொடுக்கணும்னு வந்தேன். முள்ளதை பார்த்தா அப்படி கிடாது.
மரக்கறிச்சாம
மரக்கறி அது
உதண்ணே முந்தலாவுக்கு போகுது.
இங்க வே வேன்
உதானி ஒன்று வேனுக்கு நல்ல அட்டை ஐயா அடுத்து
ஆமா எந்த வாகனம் ஐயா? சுசுகியோ? அம்மா டாடா கம்பெனி. ஆமா தலைய பார்த்து வாங்கல
என்ன அஜித் சார் ஐயா அஜய்
அண்ணே
ஐயா சுனாமி சுனாமி எப்படி இதுக்கு எப்படின்னா
ப்ரோ
என்ன இதுக்கு எப்படி?
அதுதான் அந்த படிப்பு நாங்களுக்கு தெரியுது.
இது என்னண்ணே வல்லமதா தேவையோண்ணே?
தெரியுமா?
திடீரென்று வந்தோன்னா இல்லாட்டி எத்தனை நாளைக்கு வந்தது?
இதெல்லாம் வந்து இப்ப இந்த மொள்ள இந்த மலையோட நிக்க ரெண்டு நாள
இந்த ராமா
நல்லூருக்கு பின் பக்கமா
அம்மா டிஸ்கவரி என்ன டிஸ்க என்னென்ன பஜாஜ் கம்பெனி புலாச்சி போட்டோம்
பஜாஜ் பஜாஜ் கம்பெனிக்காரனுக்கு அடிங்க.
அப்பாச்சியா இருக்கட்டே. இப்ப
டிவிஎஸ் விட்டு இந்த
பாத்தீங்கன்னா அம்மா இந்த முழங்காலுக்கு மேல வந்துட்டு வரல.
இந்த போனு ஸ்டக் ஆகுதா?
இதுல எதுங்க அங்கே என்ன இந்த வீடு எது இது அங்க என்ன இந்த மாமாண்டியா?
இது இது
அண்ணா உங்க கரண்ட் முடித்து விட மாட்டாங்கல்ல தானே என்ன?
கரண்ட் அடே அந்த நல்லூர் இதுல இருந்து மூன்றாவது வீடுன்னு சொன்னேன்.
இந்த ராம சாமி தானே எந்த மட்டத்துக்கு வரல நிக்குது சாமி? எந்த வட்ட மட்டத்துக்கு நிக்குது சாமி?
போனீங்கன்னா இவ்வளவுக்கு வரும். மேல இந்த இந்த அளவு நடந்தது.
என்ன சொல்றீங்க?
ஆ அதுக்குள்ளால போக ஃபுல்லான கோயிலுக்குள்ள முன் வீதிக்கே குறைவு.
ஓகே சாமி. ஓ இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட இருக்குன்னு.
இதுல தான் கொஞ்சம் கூட வாணி. கொஞ்சம் ஓ இந்த கொஞ்சம் இடம் தான் கூட இருக்கு.
ஓகே சாமி, ஓகே ஓகே. அண்ணா சைக்கிள் ஓடுதோ?
ஊட்டி கொண்டு தான் போனாங்க.
சாமி சார் பயமாகறாக்கு. நான் ஆத்துக்கியோ குளத்துக்கியோ இல்லை, நல்லூர் வீதிக்கு நிற்கிறேன். என் இடுப்பு மட்டத்துக்கு கிட்ட தண்ணி வந்துட்டு முழங்கால தாண்டிட்டு. ஆ முதல்ல எதுக்கு வந்தது? ஐயோ அண்ணன் இதுக்கு என்ன பிடிச்சவங்க? ஆ நல்லூருக்கா பிடிச்சாங்களா? சீலேக்க இதுக்குல முதல கதல என்றாங்க. தண்ணிக்கு விளையாட்டு காட்டி விட்டான்டா. முதல்ல சிரிச்சு விட்டுரு போ மங்கால யூடியூப்புக்கு வீடியோ ஆசைப்பட்டு முதல்ல ரெண்டு செத்தானா மயந்தன் சிவாண்டு வரக்கூடாது. அம்மா இதுலயே பிடிச்சவங்க. ஐயோ என்ன காய்ஸ் பசிக்குதா? இந்த மலையக்கில் கொத்து சாப்பிட்றோம்ட்டு செல்வா ஹோட்டலுக்கு வந்திருக்கிறோம். கண்ணா தான் வாங்கி தர போகிறேன். Thanks மச்சான் பாட்டி வைக்கிறதுக்கு.
எந்த காலத்துல நீ பண்ணி
ஸ்நேகத்துக்குள்ள அப்படியெல்லாம் காய கேட்குறான். நீ தான் நான் காசு எடுத்தாலும் இல்லை மச்சான் நான் கொடுக்குறேன் நான் கொடுக்குறேன்டா நான் என்ன செய்யறது? பட் நண்பர்கள் கிடைக்க கொடுத்து வைக்கணும். எப்போதான் எப்போதான் பேச எடுத்தாலும் இல்லை மச்சான் நான் கொடுக்குறேன் நான் கொடுக்குறேன்னு என்ன கொடுக்கவே விட மாட்டான்.
என்னடா காசு இழந்த?
அவ்வளவு சிநேகங்கள் என்ன. ஆனால் இப்போ ஆள் பேங்க்ல வேலை கிடைச்சிருக்கு, டிப்டாப்பாக இருக்குது. இன்றைக்கு மத்தியானத்துலேருந்து ஒவ்வொரு இடமா போய்க்கொண்டா இருக்கிறோம், வீடியோ எடுத்தோன்னா இருக்கிறோம். இந்த யாழ்ப்பாணத்தில் இந்த வெள்ள நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லி குறிப்பாக வந்து இது வரைக்கும் நான் பிறந்த இருபத்தி நாலு வருடம் ஆக போகுது. இது வரைக்குமே வந்து இப்படி வெள்ளம் இங்கே நின்றதா வந்து நான் இது வரைக்கும் கேள்விப்படலை. இதுக்கு முதல் முறை ஒரு வெள்ளம் ஒன்று இருந்தால் தான். ஆனால் இந்த அளவுக்கு எஃபெக்ட் பண்ணல. ஆனால் இன்றைக்கு அதிகமான வெள்ளம் இருக்குது.
ஒவ்வொரு வேலை விஷயமா தெரிஞ்சதில் முதல் ஒரு சில கிளிப்புகளை கிளிப்புகள் எடுத்தேன்னா நான் என்ன இன்ட்ரோன்னு கொடுக்கலாம் போட்டு அவ்வளோ மழை பெஞ்சு இருந்தது. இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு இப்போ சிவனம்மன் கோயில் அடியில் நிற்கிறோம். யாழ்ப்பாணம் இப்போ நொதோங்க ஹாஸ்பிட்டலுக்கு பின்னுக்கு இருக்குது. நல்லூருக்கு போவோம். நாம் சிவன் அம்மன் கோயிலில் நிற்கிறோம். இது கங்கால வந்து நல்லூர் பக்கம் இருக்கா போக போகிறோம். நாலு சோடி வாங்கி வச்சுட்டேன்னு இந்த மலைக்குள்ள ஒன்றும் காயல. ஃபோன் நனியாக்குறாண்டு கவர் வாங்கி வச்சிருக்கிறேன். கவரை போட்டு தான் இருக்க போகிறேன். தட்டி தவறி மாறிச்சாரி மழை பெய்யாட்டியும் வெள்ளத்துக்கு விழுந்தோம்னா ஃபோன் நாசமாக போயிடும். ஸோ பாதுகாப்பு கவசம் முக்கியம், வாங்கி வச்சிருக்கிறேன். நீங்களும் மழை நேரத்தில் பாதுகாப்பு கவசம் வாங்கி யூஸ் பண்ணுங்க, சரியா? ஓகே, நாங்கள் வீடியோக்குள்ளே போ. பாஜி பைக் என்ன செல்லக்குட்டி தங்கம் தங்கம், நீ என்ன காப்பாற்றுவேன்னு நம்பிக்கை இருக்கு தங்கம். அதனால நான் இந்த வெள்ளத்துக்கு கிட்டத்தட்ட சீட்டுக்கு கொஞ்சம் கீழே தான் இருக்கு. விட்டுறாதீங்கோ. எப்போ எவர கலட்டி சந்தி அடியில இன்னும் வெள்ளம் அப்பாடா.
கரெக்டாக வந்து
கலட்டி சந்தியால அங்க டம்பா சுத்தி வர முடியும் பெரிய வெள்ளம்.
ஆ இது இதுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கான வெள்ளம் என்ன?
இதுக்குள்ள குறிப்பிட்ட இடம் இது அங்கால இருக்கு பாருங்க வெள்ளம் அங்கால நல்லூர் வீதி. இப்ப நல்லூர் வீதியை நெருங்க போறோம் ப்ரோ. எப்பவுமே நாம என்ன பைக் வச்சிருக்கோம்ன்றது ஒரு காலம் முக்கியம் இல்ல,
ஆ
எந்த பைக் எங்களை நல்லா பார்த்து கொள்ளுதுன்றதான் முக்கியம். விளங்குதா? ஆறு லட்சம் ரூபா பத்து லட்சம் ரூபா பைக் எல்லாம் முக்கியம் இல்ல. இந்த மலைக்கே நாம வச்சிருக்கிற பைக் நம்மளை ஒழுங்கா கூட்டிட்டு போகுதா, அதான் மேட்டர்.
ஆ பாடும் தானே துயில் போரை பாடும் தானே சாவாலே சாவாலே.
கொஞ்சம் பேர் போட்டிருந்தாங்க.
இப்படியே நேரடா கைலாசம் பிள்ளையார் வழியா நேரம் போகணும்.
ஆ அதான் அங்கால போயிடலாம் மச்சான்.
அங்கெல்லாம் போகணும். மாமா வீடு அங்கான் இருக்கு, போய் பார்த்துட்டு வருவோம்.
இருப்பு இருப்புக்கு நேர வெள்ளம் நிற்கிறதா பார்த்துட்டு வரோம்.
அதான் நான் என்ன மாதிரி பார்த்துட்டு வருவோம்.
பைக் அதில் விட்டுட்டு போவோம்.
கலச்சாவாலே கலா காலம் வாழும் வீரரடா, இது மாவீரர் நாள்தான்.
அப்ப ரியோ என்ன வாங்கி ரியோ ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி குடிப்போம்.
ரியோல இப்படியே நேரம் போகலாம் நினைக்கிறேன்டா.
ஐயோ
நீ முறுக்காம விட்டியேண்டா நின்றேன், முறுக்கிட்டே போ.
இல்ல மச்சான் குடல திருப்பரா திருப்பு.
ஓ ஓ ஓ ஓ
ஐயோ ஐயோ முருகா மச்சான் டேய் சீட்டே கிட்ட வந்துடுறா.
கடவுளே கடவுளே ஆண்டவரே,
இது நான் எதிர்பார்க்க அம்மா இது நான் எதிர்பார்க்கல. ஐயோ கொஞ்சம் தூரம் வந்து பார்த்து உள்ளுக்க மூழ்கிடுப்பா.
கலச்சாவாலே கலாகாலம் வாழும் வீரரடா, இது மாவீரர் நாள் தானடா. இந்த நீ எடு.
பாட்டு பாடுற கொப்பரை எடுத்து கொடுத்து விட்டாலும் தல சும்மா இரு.
எப்படி என்னத்தை கொப்பரை கொடுக்குறீங்க?
ஸோ இப்போ இங்க பாருங்க,
எப்படிங்க?
ஓகே, இப்போ நல்லூருக்கு வந்துட்டோம். இது வரைக்கும் நாங்கள் நல்லூரில் அப்படி வெள்ளத்தை பார்க்கல. அப்போதான் நின்றவன் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியில் வேலையை போட்டு வந்தான். பாவம் கண்ணா கொண்டையை விட்டுட்டு இப்போ அண்ணாவை தூக்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கு பறிக்கிறேன் எஸ்கே தான். வாங்க ப்ரோ, ஜாலியாக வெள்ளத்துக்கு விளையாடுவோம். உண்மையாகவே எத்தனையோ மக்கள் இடம்பெயர்ந்து போயிருக்கிறாங்க. இங்க என்ன முன்னுக்கு போன வாகனம் பின்னுக்கு வருது. டே அம்மா சிஹெச்சா நல்லூர் முருகனுக்கு வந்த சோதனையை பாருங்க. இப்போ அப்பா ஒரு கவிதை வந்து ஞாபகம் இருந்தவன் விளங்குதா? ஒரு கவிஞரா சொல்லியிருந்தார், மழை வெள்ளம் வரேன்னு சொல்லி யாரும் கோவிக்க கூடாது என்று சொன்னா நீங்க எல்லாரும் நதிகள் இருக்கிற இடங்கள் எல்லாத்தையும் மூடிட்டீங்க. ஒரு காலத்துல இந்த மழை வெள்ளம் எல்லாம் வந்து தாங்கள் எங்க இருந்தாங்கன்னு சொல்லி ஆசையோரியோ அவலத்தோரியோ தேடி அலையும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தேன்.
ஆ
ஆமா, சிஹெச்ஆர் எப்பவுமே டாட்டா வாகனம் நல்ல வாகனம் தான். அப்போ டாட்டா வாகனம் தான் மிதக்கிறதுல வேற லெவல்ல மிதக்கும். ஆமா, கூட உதுக்கானா முதல நின்றான் தானே, உதுக்கா முதலா நின்றதான்.
இதுக்கு இல்லையா?
ஓ அண்ணா வணக்கம் அண்ணா, எந்த இடம் நீங்கள்? ஆ நீர்வேலியா?
நீர்வேலி நீர்வேலி
என்ன இந்த அலுவலா வந்தீங்களா இல்லாட்டி வெள்ளம் பார்க்க வந்தீங்களா?
உள்ள.
ஓகே அண்ணா, இங்க எங்க நல்லூர் தானோ? ஆ ஏ எந்த வாகனம் என்ன பைக் நல்ல மைலேஜ் கொடுக்குதோ? ஆ
இல்ல இல்ல, அங்கால அங்கால நிறைய தண்ணி இருக்குது. உருட்டிட்டு போங்க நடுவுல.
உருட்டிட்டே போங்க ப்ரோ. நீ வரும்போது ஆமா. ஸோ காய்ஸ், பொதுவான ஒரு வீடியோ. யாரும் கல்யாணம் கட்ட போறீங்களா, குறிப்பாக யாழ்ப்பாணத்துலேயோ இந்த நல்லூர் அண்மித்த பகுதியில் கல்யாணம் கட்ட போறீங்களா, இந்த சீதனம் கேட்பீங்கள் தானே. சீதனம் கேட்க வந்து அந்த நகை அதிலெல்லாம் கேட்காம வீடு கேட்குறீங்களா, வசதியான குடும்பம்னா மேல் மாடி வீடு கேளுங்க. அப்படி இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஆகலண்டா மேல் மாடி வீடு மோட்டர் போட்டும் கேட்கணும்.
கிரவுண்ட் ஃபுல்லாக ரோடு தானண்டா போட் உண்டு, மோட்டர் போட்டு.
ஓ அதுக்காக கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஆகலண்டா அதை கையால் வலிக்கிற போட்டாச்சும் கேட்கணும்.
ஆ அப்படி அது ஒரு ஒரு போட் இல்லை, ரெண்டு போட் காணும்.
சரியா? ஓ டிமாண்ட் வைக்கணும் இதுக்குள்ள பொம்பளை இருக்கு அதெல்லாம்.
அதான்
ஆ இப்போ இது போடுவாங்க சீதனை வரி பிடிச்சாங்க சும்மா பண்ணி.
வீடியோ எடுத்து கொண்டு வார.
ஓ இந்த இந்த அளவுக்கு தண்ணி போட்டது வீட்டுக்குள்ள
வீட்டுக்குள்ள உள்ளுக்கும் போகுது.
உள்ளுக்கேயும் போகுது. இங்கே வரமையா வீட்டுக்குள்ள தண்ணி கேட்கறாச்சும் வழியில வருவாங்க. இப்ப எல்லாம் ரெண்டு பக்கம் தண்ணி கேட்க இங்க வர்றான்.
மேல வருவாங்க
இடுப்பு மட்டத்துக்கு மேல நிக்குது என்ன திருப்புறான் இல்ல பிறகு ரெண்டு ஒன்று செய்யலாது. மெக்கானிக்காரங்களும் போட்டு
பிரதர், இங்க வாங்க.
தனு இதுக்கா முதலாண்டு தனு
நீங்களே மடுப்பீங்களா? நானும் மடுப்பேன். இது முதலையா?
இதுக்கா முதலாண்டு இதுக்கு அந்த அதுக்குள்ள வச்சுதான் பிடிச்சவங்கள.
அப்ப முதலைக்கு பிறந்தவரே, இதை முதலைய சொல்லப்படாதா?
அது முதலைக்கு என்ன தண்ணிக்கு தானே பழம் கூறவாம். இங்க ஏகப்பட்ட தண்ணி நிக்குது. தம்பி சுழட்டி அடிச்சு விட்டுரும் பார்த்துக்கொள்ளுங்க.
அந்த ஒரு பாட்டு இருக்குல்ல, குதித்தேனே குஷியாகவே, அந்த மாதிரி நானும் என்ன தவண்டேனே குஷியாகவே. எங்க நான் இதுதான்
தலை தலை கொண்டு கேட்டா தப்பா நினைக்க மாட்டியே.
என்ன வீடியோ எடுக்கலாம்?
இங்க வா. இப்ப கிட்டத்தட்ட முழங்காலுக்கு கிட்ட வந்துட்டு நான் நாலு சோடி வாங்கி வச்சேன்.
ஓ
நாலு நாள் மழை என்ற வரியா.
ஆ
இப்ப கரண்ட் வேற கட் பண்ணி எல்லாம் வேலை செய்யுது.
ஆ
முதல்ல வந்தா கூட பரவாயில்ல, ஓடியாச்சும் தப்பலாம்னு நம்பிக்கை இருக்கு. இல்லாட்டி ஏறலாம்.
ஆ
கரண்ட் கம்பியெல்லாம் முடிஞ்சு விழுந்து என்ன செய்வீங்க அப்புறம்?
அதுக்குதான் ஒரு பாட்டு இருக்கு, குதித்தேனே குஷியாகவே பூமி பந்து கிடப்போம் இதுக்குல்ல.
என்ன இல்ல இல்ல க எல்லாம் ஓகே மச்சான். இதுக்கு கரண்ட் கட் பண்ணாதால லைட் ஒரு அச்சம் ஒன்று இருக்கு.
ஆ ஒரு ஒரு கிட்ட போய் லைட்டா உப்பு கறிக்கிற மாதிரி வரும். ஏதாவது கரண்ட் அடிக்க அப்படித்தானே வர்றது.
என்ன
சரி,
என்னடா சொல்லுற? உச்சா இருந்தா
உச்சா இருந்தாலும் உச்சா இருந்தது குடிச்சா தான் உப்பு கறிக்கும். இது அந்த உப்பு இது மாதிரி அந்த நர நரன்னு ஒன்று வரும் கொஞ்சம் கரண்ட் அடிக்கல. பன்னெண்டு வோல்ட் அது நிறைய தரம் வாங்கியிருக்கிறேன்.
ஏற்கனவே அடி வாங்கி இருக்கிறியா? அப்ப கொஞ்சம் அப்ப நீ கொஞ்சம் முன்னுக்கு போவ.
I am என்ன சொல்றது, I am I am human heel, electric heel மாதிரி ஹியூமன் ஹீல்.
safety first. என்ன கீழோ பூலோ. ஐயோ முருகா, டேய் என்ன எல்லாம் மூடி போட்டு
இல்ல இப்ப ஜெட்னா ஹெரிடேஜ் ஹோட்டலுக்கு முன்னால நடந்து வந்து இருக்க நல்லூர் அடியில பைக்கை விட்டுட்டு ஒரு வெஹிக்கிள் ஒன்று வந்து தண்ணி.
அட பாவி. சோ காய்ஸ், நாலு சோடிக்கு வேலை வந்துட்டு எல்லாம் நனைஞ்சு போட்டு. மச்சான் நாலு சோடிக்கு வேலை வந்துட்டு எல்லாம் நனைஞ்சு போட்டு.
ஆனா நீ வேற, எனக்கு நாளைக்கு போடுறதுக்கு நான் இருக்கிறேன்.
நண்பர்களே, ஹெரிட்டேஜ் ஹெரிட்டேஜ் வில்லாவால ஹாவாசியா காணையில
இப்ப இப்ப ஒரு அடுத்த ஒரு கவிதை வந்திருக்கு.
என்ன கவிதை போடா.
முழங்காலுக்கு கீழே தண்ணி, முழங்காலுக்கு மேல
இல்ல இவ்வளவு வெள்ளத்துக்கே ஃபன் எடுக்கிற ஜோசனா எந்த உங்களுக்கு தான் வருது என்ன
ஐயோ முருகா ராமா.
காய்ஸ். இந்த மாதிரி வெள்ளங்கள் புயல் காத்து இந்த சூழ்நிலை வரைக்குதான் இந்த சாதி மதம் அந்தஸ்து நண்பர்களே, இந்த மாதிரி வலை நண்பர்களே இந்த மாதிரி மழை வெள்ளம் எல்லாம் வரைக்குதான் இந்த சாதி மதம் அந்தஸ்து எல்லாத்தையும் தாண்டி கருத்து சொல்ல முன்னா ஒரு வாகனம் குறுக்க இருக்குது, திருப்பவும் தண்ணி அடிக்க போகுது போல.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட பேக்குக்குள்ள தண்ணி போயிட்டுது, போனுக்குள்ளையும் தண்ணி போயிட்டுது.
செருப்பா பிடிக்கிறேன், புரியும் மச்சான்.
அந்த செருப்பு
ப்ரோ
யாரா இவன் இதுக்குள்ள சைக்கிள் வர்ற
ஆறா படை முரட்டு ஆளா இருப்பானோ அண்ணே? முரட்டு ஆள் தானே
என்ன நடுக்கவே கஷ்டப்படுறோம், நீங்க எப்படி சைக்கிள்ல போடுறீங்க?
ப்ரோ. நீங்க எங்க ஜெஃப்னாவா?
நான் இங்கே தானோ.
கொஞ்சம் திறந்து நாங்க உழைக்கவே இருக்கிறோம்.
கடத்தானி இருக்காங்க.
இடுப்பு கிட்ட நிக்குது. ஓ
ஓ, அந்த அதுல வெஹிக்கிள் போறதுக்கு இந்த இந்த போஸ்டோட பயங்கர தாங்க.
மச்சான் கட்டன் டிரைவரா இருப்பானோ
ஆனா அவன்ல ஒரு நல்ல விஷயம் இருக்கு பாத்தியா?
என்ன?
அவன் சைக்கிள் ஓடுறான், ஆனா நாங்க சொல்றோம் அதுக்குள்ள ஓடையலாம் உண்டு.
ம் ம்
அவன் ஓடையிலும் மண்டபடியா தான் அதுக்கு ஓடிக்கொண்டு போறான்.
ம் மூடிக்கொண்டிருக்கோம்.
இப்ப நாங்க என்ன செய்யணும்னு சொல்லாம வாயை மூடிட்டு எங்கட வேலையை பார்த்துட்டு போகணும்.
ஓகே
ஏன்னா சைக்கிள் ஓடுறது அவன், சைக்கிள் ஓடிக்கொண்டு போறது அவன், சைக்கிள் ஓடுறது அவன்.
சைக்கிள் அவன் அவனுக்கு
நான் சொல்றது வந்து வெள்ளத்துக்குள்ள சைக்கிள் ஓடுறது. அப்ப இந்த வெள்ளத்துக்குள்ள இவ்வளவு மாவுத குலக்கினா சைக்கிள் போகும் எல்லாம் அவன் ஒரு கணக்கு போட்டு ஓடுவான் தானே. இப்ப நான் இல்லை லூசு மூணா மாதிரி நடந்து ஐயோ இதுக்குள்ள ஓடாது, உன்னால ஏலாது. இப்படித்தான் எங்கட ஊருக்கு இருக்கிற சில சனமும் சொல்லும், ஏதாவது பிசினஸ் தொடங்கினா இல்லாட்டி அப்படி கருத்து கருத்தூசி கருத்தூசி
ஆ ஓகே. ஆ இப்போ இந்த போங்க ஃபோனை மாற்றவே பயமாக்கிறதுக்கு பக்குவமாக திருப்பி மாற்றுவோமா?
கருத்தூசி கருத்து.
லைக் அப்போது ஒரு கருத்து ஒன்று சொல்ல வந்தேன் நான். அதுக்குள்ள அந்த வாகனம் வந்து வேலியை காட்டினால கருத்து மறந்து போட்டு இந்த மாதிரி வெள்ளங்கள் வரைக்கும் தான் மச்சான் இந்த சாதி மதம் இந்த அந்தஸ்து கௌரவம் எல்லாமே இல்லாம போய் மனிதம் என்ற ஒன்று புறக்கும்.
ஆமா, ஆ அதே மாதிரி இந்த வெள்ளம் எல்லாம் வடிஞ்சு இந்த ரோட்டு ரோட்டு மாதிரி வர்ற டைம் அது உங்களுக்கு புறப்பு இந்த இந்த சாதி மத பேதம் இல்லாம ஒரு நல்ல மனுஷன் புறப்பாரு. அவர் இந்த வெள்ளம் மடியக்க அவர் மடிஞ்சு போயிடுவார். அடுத்த நாள் நான் யாரு தெரியுமா, என் ஆளு யாரு தெரியுமா, நாங்க எங்க எப்பேற்பட்ட பெரும்புற தெரியுமா, அது திருப்பி மறுபடியும் வரும்.
ராஜ பரம்பரை ராஜ பரம்பரை
அப்புறம் திருப்பி அடுத்த வருஷம் வெள்ளம் வந்து இப்படி முட்டியில இருந்து முட்டியில இருந்து சட்டி வரைக்கும் வெள்ளம் வந்தா திருப்பி பழையபடி அவன் தானே.
திருப்ப இல்ல இல்ல அது எல்லாரையும் தாக்கல, ஒரு சில ஆக்களை சொல்றேன். இந்த மாதிரி நேரத்துல நீ நம்ம என்ன பிதிர்ந்தது போதும் என்று பாட்டு வரும். அங்கால போனோடனே வேற மாதிரி பாட்டு வரும். இப்ப நல்லூர்ல இருந்து வலிக்கிற போறோம். இதுக்கு அங்கால எங்கேயாச்சும் போக ஒரு வேலை மட்டும் சொன்னா போவோம், இல்லாட்டி வீட்டை போய் படுத்துறோம் மட்டும் பார்க்குறேன். ஸோ வேற எங்கேயாச்சும் போய் எடுத்து போகிற வேண்டாம் போடுறேன். இதோட என் பண்ண வேண்டாம் என் பண்ணோம். ஸோ இப்போ நான் நல்லூர் ரோட்டு வலிக்கிற போகிறேன். தம்பு அப்படி அண்ணா ஏற்கனவே நம்ம நண்பனை ஆமிக்காரன் வெஹிக்கிள் ஒன்று வந்து ஃபுல்லா பதம் பார்த்துட்டு. ஸோ ப்ரோ, அந்த தண்ணி வா ஆமிக்காரன் போய் தட்டி விட்டதை வச்சு என்ன நினைக்கிறீங்க?
கசூர்னா பீச்சில் கூட இப்படி டைவ் அடிச்சு குளிக்கல அப்புறம் வெள்ள தண்ணியை குடிக்க வச்சுட்டானுங்க ப்ரோ, வெள்ள தண்ணியை குடிக்க வச்சுட்டானுங்க.
ஸோ எதிர்பார்க்கல நாங்கள். வெஹிக்கிள் வந்தது, அது வந்த போஸுக்கு அலைய மாட்டிச்சொண்டு வந்து அப்படியே
தலைகீழாகத்தான் குதிக்க போகிறேன் குதித்து விட்டேன்.
தலைகீழாகத்தான் குதி பண்ற மாதிரி போட்டது. ஸோ ஒன்றும் செய்யறாது. ஓகே, அண்ணாட்ட போகணுன்னு மற்றது பர்ஸ் எல்லாம் நனைஞ்சு போட்டு.
போன் பர்ஸ் ஏர்பட்ஸ்
ஓகே, முருகன் அருளால ஒன்றும் நடக்கக்கூடாது. ஓகே ஓகே, அது நடக்காது.
நடக்கல இது வரைக்கும்.
முருகன் இருக்கிறான் ப்ரோ. ஸ்டேட்டஸ் பாருங்க, முருகன் இருக்கிறான்.
நீ போய் வெள்ளத்துக்கு விழுந்ததுக்கு முருகனுக்கு என்ன ஐயா சம்பந்தம்? அவருக்கு இதான் வேலை.
சரி, ஓகே காய்ஸ், நல்லூர்ல வந்து வலிக்கிற போகிறோம். நல்லூரில் ஓன் ரிஸ்க் தான். வாகனம் வந்து என்ன தெரிஞ்சு என் அப்பாச்சி வந்துட்டு, ஆனால் என்ன இடையக்க நிப்பாட்டி நின்றுட்டு மாறிச்சாரி முருகா விட்டுட்டீங்கன்னா கஷ்டம்தான். ஓகே, இப்போ நல்லூர்ல வந்து வலிக்கிற போகிறோம்.